நீலகிரி மாவட்ட காவல்துறை சார்பாக இந்த இணையவழி குற்ற தடுப்பு விழிப்புணர்வு வீடியோ பகிர்வில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் நீலகிரி மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர், இணையவழி குற்றப்பிரிவில் பணியாற்றுகிறேன். எங்களுக்கு சமீப காலமாக வந்த புகார்களின் அடிப்படையில் நீலகிரி மாவட்ட மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் இந்த விழிப்புணர்வு பிரச்சார பதிவை கொண்டு செல்ல வேண்டும் என்று ஒரு முன்னெடுப்பாக இதை நாங்கள் செய்கிறோம். இதன் மூலமாக இணையவழி மூலமாக மக்கள் பணம் ஏமாறுவதை தடுப்பது எங்களது நோக்கம். அந்த வகையில் ஒரு மூன்று விதமான குற்றங்களை வந்து நாங்கள் இந்த சமீப காலமாக புலன் விசாரணை செய்து வந்திருக்கோம். அது என்ன அப்படின்னா, நம்ம பிரதான மந்திரியுடைய ஒரு விவசாயிகளுக்கான மாதாந்திர ஒரு ஓய்வூதிய திட்டம் ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மத்திய அரசு வந்து விவசாயிகளுக்கு கொடுப்பாங்க. அந்த காலகட்டத்தில் என்ன டயத்தில் அவங்க வந்து அந்த தொகையை விவசாயிகளுக்கு அளிக்கிறாங்களோ அந்த காலகட்டத்தை கரெக்டாக கணக்கு பண்ணி இணைய வழி குற்றம் புரியக்கூடிய ஸ்கேமர்ஸ் அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சில செய்திகளை அனுப்புறாங்க. அதுல வந்து PM Kisan, KISAN Kisan அல்லது PM KISSAN அப்படி சொல்லி, அல்லது PM KSSAN Yojana, இப்படி இந்த மூணு பெயர்கள்ல வந்து அந்த ஐடியில உங்களுக்கு மெசேஜஸ் வருது. அந்த மெசேஜஸ்ல ஒரு APK file .apk அப்படின்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன் ஃபைல் ஒன்று உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுவாங்க. ஷேர் பண்ணி இதை டவுன்லோடு பண்ணி உங்களுடைய KYC norms, உங்களுடைய வங்கி விவரங்கள் பற்றிய எல்லாத்தையுமே அந்த அப்ளிகேஷன்ல போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த அப்ளிகேஷன் ஒன்ஸ் போட்டோம்னா நம்மளுடைய அக்கௌண்ட்ஸ் வந்து தவறாக பயன்படுத்தப்படுகிறது. நம்மளுடைய அக்கௌண்ட் இருக்கிற பணம் வந்து போயிருது. இல்லைன்னா இந்த KYC இருக்கிற நம்மளுடைய நம்பரை எடுத்துட்டு நமக்கு நம்மளுடைய போன்ல இருக்கிற கான்டாக்ட்ஸ் எல்லாம் அந்த நம்ம .apk file install பண்ணிட்டோம்னா உடனே நம்மளோட கான்டாக்ட் எல்லாம் அவங்களுக்கு போயிடுது. அதிலிருந்து நமக்கு யார் யாரெல்லாம் தொடர்புல இருக்காங்களோ, நம்ம யார் யாருடைய நம்பர்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கோமோ அதுக்கெல்லாம் மெசேஜ் அனுப்பிச்சு நீங்க எனக்கு பணம் அனுப்புங்க அப்படிங்கிற ரிக்வஸ்ட் மாதிரிலாம் போயிடுது. இதை மாதிரி ஒரு விதமான ஸ்கேம் இப்போ நடக்குது. இந்த ஸ்கேம் எப்போல்லாம் பிரதான மந்திரி யோஜனா திட்டத்திலிருந்து பணம் ரிலீஸ் பண்றாங்களோ அந்த காலகட்டத்தை வந்து குறிப்பாக எடுத்துக்கொண்டு அந்த காலகட்டத்தில் பண்றாங்க. இதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா, யார் யாருக்கெல்லாம் ஸ்டேட் பேங்க்ல அக்கௌண்ட் இருக்குதோ அவங்கள சில பாயிண்ட்ஸ் வந்து அவங்க அந்த ATM கார்டை யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு சில பாயிண்ட்ஸ் வந்து பேங்க் வந்து கொடுக்குது. அந்த பாயிண்ட்ஸை நம்ம ரீஎம்பர்ஸ் பண்ணிட்டா நமக்கு வந்து போனஸ் கிடைக்கும். இது வந்து பேங்க்ல உள்ள ஸ்கீம் தான். ஆனா இந்த ஸ்கீமை இவங்க என்ன செய்யறாங்கன்னா தவறா பயன்படுத்தி SBI rewards redeem அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இமேஜ் ஒன்று கிரியேட் பண்ணி அந்த இமேஜும் அது கூட .apk file அனுப்புறாங்க. இந்த APK file அனுப்பிச்சோன்னே இதில் நீங்க டவுன்லோட் பண்ணி இருக்கிற விவரங்களை வந்து நீங்க பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி நம்ம பதிவு பண்ணிட்டோம்னா நம்ம அக்கௌண்ட்ல இருக்கிற பணம் அப்படியே போயிடும். இது ரெண்டாவது ஸ்கேம் இந்த வாரத்துல நம்ம சமீப காலமா புலனாய்வு செஞ்சது. மூணாவது என்ன அப்படின்னா, நம்ம நிறைய பேர் காவல்துறையில டிராபிக் வயலேஷன்ஸ்க்காக இ சலான்ல நம்ம வந்து நம்ம மேல அபராதம் விதிக்கிறாங்க காவல்துறையினர். அந்த காவல்துறையினர் வைக்கக்கூடிய இ சலான்ல வந்து பணத்தை கட்ட சொல்லி ஒரு லிங்க் அனுப்புறாங்க. உங்களுக்கு வந்து இந்த ஃபைன் போட்டிருக்குது, நீங்க இந்த .apk ஃபைலை டவுன்லோட் பண்ணி அதுல ஃபைன் கட்டுங்க அப்படிங்கிறாங்க. அப்படி நம்ம அதை .apk ஃபைலை டவுன்லோட் பண்ணி அதுல ஃபைன் கட்டுறதுக்கு முயற்சி பண்ணோம்னா அந்த பணம் பூராமே வந்து அரசாங்கத்துக்கு செல்லாமல் அந்த ஃபைன் தொகை முழுவதுமே வந்து இந்த ஸ்கேமர்ஸோடைய அக்கௌண்ட்டுக்கு போயிடும். அதனால இதுல இந்த மூன்று வழக்குகளை நம்ம புலன் விசாரணை செஞ்சதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த .apk file அனுப்பிச்சு உங்களை யாராச்சும் KYC norms பதிவு வச்சுப்பான்னு சொன்னா அது பண்ணக்கூடாது. இது அப்படி பண்ணுனா அந்த APK ஃபைல நம்ம எப்ப நம்மளுடைய செல்போன்ல டவுன்லோட் பண்றோமோ, டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய கான்டாக்ட்ஸ், செல்போன்ல இருக்கிற அனைத்து விவரங்களும் அவங்களுக்கு போயிடும். அதனால தயவு செய்து மக்கள் வந்து இந்த .apk file அதை வந்து எப்பவுமே நீங்க உங்களுடைய செல்போன்ஸ்ல இன்ஸ்டால் பண்ணாதீங்க. அப்படி ஏதாச்சும் வந்ததுன்னா அது உங்களுடைய ஃபேஸ்புக்ல இந்த சாரி வாட்ஸ்அப்ல இருந்து நீங்க டெலீட் பண்ணிருங்க. அதை ரெஸ்பாண்ட் பண்ணாதீங்க. இது ரெஸ்பாண்ட் பண்ணாம இருக்கிற அளவு நம்ம சேஃப். நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணி அதை இன்ஸ்டால் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி சொன்னா நம்மளுடைய அக்கௌண்ட்ல இருக்கிற பணமெல்லாம் போயிடும். இதெல்லாமே இப்ப அடுத்ததாக நான்காவதாக ஒரு இது ஸ்கேம் வருது. அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, உங்களுக்கு நாங்கள் லோன் ப்ராசஸ் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லோன் அட்வர்டைஸ்மெண்ட் பண்றாங்க. நீங்க இதுல லோன் எடுத்துக்கலாம், நீங்க இவ்வளவு பணம் கட்டுங்க அப்படின்னு சொல்லி ப்ராசஸ் ஃபீயா கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ நமக்கு சிலருக்கு வந்து லோன் அவசர தேவைகளுக்கு தேவைப்படும். அதை வந்து டார்கெட் பண்ணி நம்மளை ஒரு இன்டியூஸ் பண்ணி அந்த லோன் ப்ராசஸிங்னு சொல்லி இவ்வளவு ரூபா கட்ட சொல்லிடுறாங்க. கடைசியில பார்த்தா அப்படி ஒரு லோன் கம்பெனியே கிடையாது. அதுக்கு இல்லாத ஒரு கம்பெனிக்கு நம்ம வந்து லோன் ப்ராசஸ் ஃபீஸு கட்டுறோம். இதனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த பணம் வந்து நமக்கு லோன் கிடைக்காது, அது வேற யாரோ கைக்கே போயிடும். அதனால இது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, உங்களுக்கு லோன் வேணும் அப்படின்னா உங்க அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகள் வந்து அருகில் இருக்கு, அவங்ககிட்ட போய் நேரடியாக நீங்க அணுகுனீங்கன்னா அவங்க அவங்களோட சிஸ்டத்துல உங்க விவரங்கள் எல்லாம் பதிவு பண்ணிட்டு உங்கள்கிட்ட இருக்கிற ஆவணங்கள் எல்லாம் வாங்கிட்டு உங்களுக்கு லோனு ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ ஆன்லைன் லோனுக்கு நீங்க எப்பவுமே முயற்சி பண்ணாதீங்க. ஸோ இறுதியாக நாங்கள் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நீங்க இப்படி ஏதாச்சும் ஒன்று மாட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு சில நிவாரணம் தேடுறதுக்கான சில வழிகள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா, ஒன்று, நீங்கள் வந்து National Cyber Crime Reporting Portal அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் உங்களுடைய புகார்களை பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்யும்போது சரியான விவரங்களை பதிவு செய்தால்தான் நீங்கள் என்ன அக்கௌண்ட்டுக்கு பணம் அனுப்பிச்சீங்களோ அந்த அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை ஃப்ரீஸ் பண்ண முடியும். தவறானது பண்ணீங்கன்னா அந்த புகார்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவது இல்லை. அதே மாதிரி 1930க்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு இதுக்கான சைபர் கிரைம் சம்பந்தமா எந்த ஒரு உதவி வேணாலும் நீங்க அந்த ஹெல்ப்லைன் நம்பர்ல கேட்கலாம். இறுதியாக சொல்லக்கூடியது என்னன்னா, தயவு செய்து பணத்திற்கு ஆசைப்படாதீர்கள். உங்களை ஆசையை தூண்டுவதன் மூலமாகவே இணையவழி குற்றவாளிகள் உங்களை நெருங்க முயற்சி செய்கிறார்கள். அதனால் என்றும் பணத்துக்கு ஆசைப்பட்டு எதையும் நீங்கள் ஆன்லைனில் வரக்கூடிய ஆப்புகளை டவுன்லோட் பண்ணுவதை தவிர்க்க வேண்டும். அடுத்தபடியாக நீங்கள் யாருக்கும் மொபைல் எண்களை வாங்கி கொடுக்காதீர்கள். அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் யாருக்குமே வந்து அக்கௌண்டை ஓபன் பண்ணி கொடுக்காதீர்கள். இது எல்லாம் நீங்களும் செய்யக்கூடாது, உங்களை சார்ந்த நண்பர்களும் செய்யக்கூடாது, உங்களது உறவினர்களும் செய்யக்கூடாது. அதனால be safe from cyber crime. இணையவழி குற்றவாளிகளிடமிருந்து நீங்கள் மாட்டிக்கொள்ளாதீங்க. விழிப்பாக இருங்கள். நம்மளை சார்ந்தவங்களை விழிப்பாக இருக்க சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.